சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரோட வலது காலடி தடம் பதிந்த இடத்தை பற்றி. சுவாமி ஐயப்பனோட பாதமும் புலிகளோட பாதமும் சபரிமலையில இன்னமும் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி ஐயப்பன் புலிகளை பந்தள அரண்மனைக்கு கொண்டு வந்தப்போ என்ன நடந்தது அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் முடிஞ்சிருச்சு, தை மாதம் தொடங்கிடுச்சு. ஆனாலும் தெய்வங்களோட திருவிளையாடல்களை கேட்க கேட்க நமக்கு மெய் சிலிர்க்க தான் செய்யும். ஐயப்பனை பத்தி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நீங்க ஐயப்ப பக்தர்களா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து ஐயப்பனோட பதிவுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சபரிமலையில இருந்து 88 கிலோமீட்டர் தூரத்துல திருவனந்தபுரத்தையும் கோட்டத்தையும் இணைக்கிற பாதையில இருக்கிறது இந்த பந்தளம். செங்கன்னூர்ல இருந்து 10 கிலோமீட்டர் தூரம் போனா பந்தளத்தை அடையலாம். ஆனா பெரும்பாலான பக்தர்கள் பந்தளத்துக்கு போறது கிடையாது. கோட்டயம் மற்றும் எர்ணாகுளம் வழியா சபரிமலைக்கு வந்துடுறாங்க. ஐயப்பன் வளர்ந்த இடம் தான் பந்தளம். பந்தளத்துல மணிகண்டனா வளர்ந்த ஐயப்பன் படித்து பயன்படுத்திய ஓலைகளும் இன்னைக்கும் அங்க இருக்கு. அங்க இருக்கிற குளமானது ஐயப்பன் குளிக்கிறதுக்காகவே ஏற்படுத்தப்பட்டது. அந்த குளத்தோட நீர் எப்பவுமே வெது வெதுப்பா இதமா இருக்கும். ஆண்டுக்கு ஒரு தடவை பந்தளத்துல இருந்து திருவாபரண பெட்டியானது ஐயப்பனோட சன்னிதானத்துக்கு வந்து சேரும். மார்கழி 26ஆம் தேதி பந்தளத்துல இருந்து புறப்படுற இந்த திருவாபரண பெட்டி தை முதல் நாள் அன்னைக்கு சபரிமலைக்கு வரும். அன்னைக்கு தான் மகர ஜோதி. வானத்துல பருந்தோட வட்டமிட்டு கொண்டு திருவாபரண பெட்டி பாதுகாப்பா வர்றதை காணதுக்கு கோடி கண் வேணும். சபரிமலையோட சிறப்புகளை மட்டும் தெரிஞ்சுக்காம ஐயப்பன் தொடர்பான நிறைய இடங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஐயப்ப சுவாமி தன்னோட வளர்ப்பு தாயோட வயிற்று வலியை போக்குறதுக்காக ஒரு பெரும் புலி படையோட பந்தள அரண்மனைக்கு வந்தாரு. தேவர்கள் தான் புலிகளா மாறி சுவாமி ஐயப்பனோட வந்தாங்க. இந்த புலிப்படையை பார்த்த பொதுமக்கள் எல்லாரும் அஞ்சி ஓடுனாங்க. அப்போ பந்தள மகாராஜாவோ, மணிகண்டா, இந்த புலிகளை கொண்டு போய் காட்டுக்குள்ளேயே விட்டுட்டு வாப்பா, மக்கள் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. சுவாமி ஐயப்பன் புலிகளை கொண்டு போய் விட்ட இடம் தான் இந்த புலிக்குன்னூர். இந்த பந்தள அரண்மனையில இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. இந்த இடத்துல புலிகளோட பாத தடங்கள் இன்னமும் அங்கேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம புலிகளின் மேல் இருந்து சுவாமி ஐயப்பன் கீழே இறங்கினப்போ அவரோட வலது கால் பதிந்த தடமும் அங்கேயே இருக்குது. அது மாதிரி புலிக்குன்னூர்ல இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு இந்த குருநாதன் முகடி. ஐயப்பன் குருகுலத்துல படிச்சுட்டு பல வித்தைகளை கற்றுக்கொண்ட இடம் தான் இது. இந்த இடத்துக்கு குழந்தைகளை அழைச்சிட்டு போனோம்னா குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் வளரும். கேரளாவோட குளத்துப்புழைன்ற இடத்துல சாஸ்தா கோயில் இருக்கு. பரசுராமரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தளத்துல ஐயப்பன் குழந்தை வடிவமா காட்சி கொடுக்கிறாரு. கருவறையோட நுழைவு வாயில் சிறுவர்கள் நுழையும் அளவுக்கு உயரம் குறைஞ்சிருக்கு. இது செங்கோட்டையிலிருந்து 50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்க விஜயதசமி அன்னைக்கு வித்யாரம்பம் நிகழ்வு நடைபெறும். இன்னும் ஐயப்பனை பற்றின பதிவுகளுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணிருக்கேன் நிறைய வீடியோஸ் ஐயப்பனை பத்தி. நேரம் இருந்தா அதையும் பாருங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.